ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து July three twenty twenty five. Friends, இன்னைக்கு வந்து தேர்ஸ்டே. இன்னைக்கு வந்து அக்கா பசங்கள்லாம் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. மதியமே வந்தாச்சு. ஈவினிங் ரொட்டீன், ஈவினிங் வந்து நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், ஈவினிங் டு நைட்டு பசங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன ரகலை பண்ணுறாங்க எல்லாமே வந்து இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திக்கிட்டிங்கன்னா நம்ம போகிற வீடியோ வந்து உடனுக்குடனே உங்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து அக்கா பசங்க வந்து வீட்டுக்கு வந்துருந்தாங்க. மதியம் வந்து அம்மா வீட்டில் இருந்தோம் எல்லாரும், அக்கா எல்லாருமே இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து அக்கா அவங்க கிளம்பிட்டாங்க. சரி பசங்க வந்து ஒரு நாள் இருந்துட்டு வரட்டும் அப்படின்னோம். அதுக்கப்புறமா அக்கா வந்து பசங்களை விட்டுட்டு போயிட்டா. ரொம்ப நாள் கழிச்சு வந்து இங்கே ஸ்டே பண்ணிட்டு பசங்களோட விளையாடிட்டு இருந்தாங்க. செம்ம ஜாலியாக அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே வந்து இவங்க அஞ்சு பேர் சேர்ந்தா அவ்வளோதான் வீடு அப்படிங்கிற மாதிரி செம்ம விளையாட்டு இன்னைக்கெல்லாம். மதியத்திலிருந்து எப்படி நேரம் போச்சுன்னே தெரியல. லஞ்சு வந்து அம்மா வீட்டில் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து கிளம்பி இங்கே வந்தோம். கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு தியேட்டர் மாதிரி வச்சுட்டு சூப்பராக பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் விளையாட்ட ஆரம்பித்தாங்க. அப்பவும் பாருங்க, சின்னவன் வந்து படம் தான் பார்த்துட்டு இருந்தான். சாயி சதீஷ்லாம் வந்து வீடியோ கேம் விளையாடிட்டு இருந்தாங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ வந்து வீடியோ கேம் விளையாடுறவன் வந்து பெரிய பையன், டிவி பார்த்துட்டு இருக்கவன் வந்து சின்னவன். பெரியவன் பேர் சதீஷ், சின்னவன் வந்து ராஜ். ரொம்ப நேரம் வந்து இந்த மாதிரிலாம் விளையாடிட்டு இருந்தாங்க. சாய் என்னென்னலாம் கேமுக்காக வாங்கி வச்சிருந்தாலும் அதெல்லாம் வந்து அண்ணாவங்கிட்ட காட்டிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க.
கௌசி ஒரு இடத்துல வந்து அந்த மாதிரி ஓகேவா?
ஆமாம். இந்த எக்ஸம்ஷன் கார்டு எப்படின்னா, அந்த மாதிரி காசு நம்ம கிட்ட கேட்கும் போது இந்த எக்ஸம்ஷன் பேங்க்குக்கு கட்டணும் அப்படின்னா யார் தலை மேலனா பாதி பாதி கட்டிடலாம்.
இந்த கார்டு ம்
கட்டிடலாம்னா நீங்கள் பத்தாயிரம் கட்டணும், நான்
நமக்கு
அவங்களுக்கு அவங்களுக்கு
பத்தாயிரம் கட்டணும்.
நஷ்டம் எதனா இருந்துச்சுன்னா நமக்கு நஷ்டம் எதனா இருந்துச்சுன்னா அது ப- மத்தவங்க தலையில கட்டிடலாம், பாதி தலையில கட்டிடலாம்.
ஆமாம். ம் ம் தான் கேம் ஆஃப் லைஃப்.
என்ன சாய் பண்ற?
விளையாடிட்டு இருக்கோம் கேம் ஆஃப் லைஃப்.
அப்போ இந்த கார்டை வந்து எல்லாரும் ஒன்று ஒன்று தான் நம்மளா
ஆமாம்.
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல
பே ஸ்பேஸில் வந்து பேடேல லேண்ட் ஆனீங்கன்னா ஒன்று கிடைக்கும். டேரெக்டாக அதில் லேண்ட் ஆகணும்.
இதோ இந்த ரெட் கலர் இது இருக்குல்ல, இதுல நீங்க டேரக்டா லேண்ட் ஆனீங்கன்னா
டைரெக்டாக
எல்லா பேடுலும்
ம்.
கிராஸ் பண்ணாமல் அதை லேண்ட் பண்ணவா?
ஆமாம்,
அதை கிராஸ் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு சேலரி கிடைக்கும்.
எல்லா பேடும்.
ஆனா அதுல டேரக்டா லேண்ட் ஆனா இந்த வெல்த்துக்கான கூட கிடைக்கும்.
சேலரி கிடைக்கும்.
அந்த மாதிரி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சூப்புக்கு ரெடி பண்ணியிருக்கிறேன். கொஞ்சமாக வந்து பூண்டு பூண்டு வந்து அப்படியே இடிச்சு இருக்குது, அதை அப்படியே போட்டுக்கிறேன். ஆனியன் போட்டுடலாம் முதல்ல. முதல்ல ஆனியன் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்க்கலாம். இந்த ஆனியனோட கருவேப்பிலையை சேர்த்துறேன். ஏன்னா வந்து கருவேப்பிலை லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதித்து இதோட ஜூஸும் நல்லா இறங்கிடும். ஃபஸ்ட்டே போட்டோம்னா. கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துடலாம்.
பசங்க வந்து ரொம்ப நாள் கழிச்சு வராங்க. நல்ல சூப்லாம் வச்சு கொடுத்து அட்டகாசமாக ஜாலியாக வந்து பசங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நல்லா விளையாடிட்டு பயங்கர முசுவாக விளையாட்டு போயிட்டு இருக்குதுங்க. சரி, அவங்க நல்லா மும்முரமாக விளையாடும் போது இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஏதாவது செய்யலாம்னு ஐடியா பண்ணேன். சரி, சூப் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால இதில் இறங்கியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து கொழுக்கட்டை செய்யலாம் அப்படின்னு நினச்சேன், பூர்ண கொழுக்கட்டை. இது சரி, இது சூப்பு அதை விட நல்லா இருக்கும்னாங்க பசங்க. சரி ஓகே சூப்பை போடுறான்னு போட்டுட்டு இருக்கிறேன். தக்காளியும் வந்து நல்லா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதோட உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டோம்னா தக்காளி நல்லா வதங்கிரும்.
ம்
உப்பு போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா நல்ல வாசனையாக இருக்குது. அந்த பூண்டு வெங்காயம்லாம் அப்படியே வதக்கும். தக்காளி கலர்லாம் அப்படியே இறங்குது.
செம்மையாக இருக்குல்ல பார்க்குறப்பயே செம்ம ரகலையாக இருக்குது.
ம் வந்து வெஜிடபிள் சேர்த்துடலாம். கேரட்டு, பீன்ஸு.
கலர்ஃபுல்லாக இருக்குது, பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்குது.
இப்போ இதில் வேணுன்ற அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம்.
இப்போ பசங்க என்ன பண்ணுறாங்கன்றத பார்க்கலாம். என்ன பண்ணுறீங்க சார்?
அக்கா பையனோட மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் வந்து இதுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த சண்டே வந்து மேரேஜு. அதுக்கிடையில வந்து நிறைய தடர்புடலான ஒரு பர்ச்சேஸுங்க எல்லாமே நடக்கும். முடிஞ்ச வரையும் வீடியோ எடுக்கலாம்.
ம் ஸ்டார்ட்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து நல்லா தண்ணியில் கரைச்சி கொஞ்சம் ஊற்றிடலாம். என்ன பண்ணுறாங்க பசங்க, விளையாடிட்டு இருக்கிறாங்களா?
விளையாடிட்டு இருக்காங்க.
இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து கரைச்சி ஊற்றிடலாம். இது வந்து நாங்கள் இங்கே யூஸ் இங்கே எல்லாருமா குடிக்கிறதுக்கு, அது இல்லாமல் அம்மாவங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்து அனுப்புவேன். அதால் வந்து நான் கொஞ்சம் குவான்டிட்டி வந்து இன்றைக்கி அதிகமாக செய்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக வந்து கொத்தமல்லி போட்டுடலாம். மிளகு தூள் போட்டுட்டேன். சூப்பு செம்மையாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஹெல்த்தியாக. எப்பயுமே நம்ம வீட்டில் செஞ்சோம்னா இந்த மாதிரி கேரட்டு, பீன்ஸு, நிறைய காய்கறிங்கள்லாம் போட்டுருவேன் நான். ஒவ்வொரு ஸ்பூனுக்கும் வந்து வெஜிடபிள் நிறைய இருக்கும். கடையில் குடிக்கும்போது தான் வெறும் தண்ணி குடிக்கிறோம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் சமைக்கும்போது நிறைய போட்டு சூப்பராக அட்டகாசமாக குடிப்போம். ரெண்டு.
ம்.
மிளகுத்தூள் வந்து போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும் போல். அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன், ஃப்ளேவர் கொஞ்சம். ஏன்னா வந்து காரம் வந்து நம்ம மற்ற எதுவுமே சேர்க்கலை, வெறும் மிளகு காரம் தான். ஒரு ரெண்டு மூணு ப ஒரு மூணு பச்சை மிளகாய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டேன், அவ்வளோதான். ஃபுல்லாக வந்து மிளகு தான், அதால் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது. இன்னும் கொஞ்சம் மிளகு போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி இப்போ வந்து பசங்களுக்கு கொடுத்துடலாம்.
சூப்பு வந்து கொடுத்துட்டு நைட் டின்னர் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். சாய் ஜனனிலாம் வந்து ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்து சாப்பிடலாமா, ஜாலியாக இருக்கும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்து வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸும் வாங்கிட்டு வந்து பசங்களுக்கு கொடுத்தாச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை எடுத்துகிட்டு போய் பசங்களுக்கு கொடுத்துடலாம் வாங்க.
ஒரு ஃபைவ் தௌசண்ட் பில்லு, அஞ்சு தௌசண்ட் தௌசண்ட் நல்லா இருக்கும்.
அஞ்சு
பிஸ்னஸ் ரூட் வந்து ஷார்ட்டான ரூட்டு, யூனிவர்சிட்டி ரூட் வந்து லாங்கான ரூட். அங்கங்கே கட்டு மாதிரி இருக்கும். அதான் தௌசண்ட் வந்து அஞ்சு தராங்க, அஞ்சாயிரம்.
தௌசண்ட் எவ்வளோ தராங்க? நீ ஒரு ஃபைவ் தௌசண்ட். மொய் செ- மொய் செலவு இல்லை.
ஆ, எவ்வளோ வச்சுங்கிறா? நான்
அவன் மொய் செலவு இல்லை.
என்கிட்டலாம் இல்லை, காசு இல்லை.
ஆமாம் ஆமாம், கம்யூனிகேஷன்.
இது தட்டிலே வச்சுக்க இருக்கட்ட, கை பிடிக்க முடியுமாம்மா அவனுக்கு? சின்ன தட்டை தந்துட்ட. சூப்பு சூடாக அதுக்கு தான் நாங்கள் ஊட்டியில் இருக்கிறோங்க,
ஆட்டம் சைட் ஆட்டம் சைடு.
ஊட்டி கிளைமேட்.
அதால தான். ஏ அது தாத்தா மாதிரி இருக்குது, குளிர்ற மாதிரி தெரியல. அந்த நெத்தி பட்டையும் அதுவும்.
பசங்க வந்து கொஞ்ச நாள் கழிச்சு இப்போதான் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். என் கண்ணே பட்டுடும் போல இருந்துச்சு. எப்பயுமே இவங்க அஞ்சு பேரும் இதே மாதிரி இருக்கணும்னு தான் கடவுளை வேண்டிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் கை வச்சிட்டு இருக்கிறேன் பாருங்க, இவனுக்கு தான் வந்து கல்யாணம். மாப்பிள்ளை அழைப்பெல்லாம் முடிஞ்சாச்சு. நான் இப்போ வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கும்போது இது வந்து முன்னாடியே எடுத்தது தான். அதுக்கப்புறம் வந்து மாப்பிள்ளை அழைப்பு ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சுது. அவனுக்கு வந்து கல்யாணம் சின்ன பையனுக்கு. அதால தான் வந்து வெ வெஜ்ஜாவே நான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரைட் ரைஸும் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டோம் நாங்கள்லாம். கல்யாணம்னு ஆரம்பித்தோம்னா கல்யாணம் முடியிற வரையுமே வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். அதால் வந்து கோபி ஃப்ரைட் ரைஸு பன்னீர் ரெண்டுத்தையும் வாங்கிட்டு வந்தார். பசங்க எல்லாம் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இதுக்கடுத்து வந்து மாப்பிள்ளை அழைப்பு வீடியோ தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு பசங்களை வாழ்த்துங்க.
பஞ்சப்பாண்டவர்கள்,
அந்த பெல்ட் மாதிரி போடுறோம் இல்லை.
பஞ்சப்பாண்டவர்கள்னு எங்கள் வீட்டு பஞ்சப்பாண்டவர்கள்.
பஞ்ச பாண்டவர்களாமா?
ஆமாம், கேம் போகுது.
இல்லை இல்லை, அதான் அது ஷூ வந்து கொரியர் போட சொன்னேன். ஸ்போர்ட்ஸ் நெக்ஸ்ட் வீக் போய் வாங்கிட்டு வரலாம். நான் போட்டு பார்த்து
நல்லா இருக்குதுல்ல பஞ்சப்பாண்டவர்கள்?
ம் பஞ்ச பாண்டவர்கள்.
நம்மள சொல்லிக்குவோம், இப்போ நீங்களும் அதே மாதிரி தாங்கிறீங்க.
லைவ் வச்சு போடலான்னு
இருக்காதீங்கப்பா.
நாலு.
அஞ்சு. எவ்வளவு துட்டுடா? எவ்வளவு துட்டு வந்து? காடை விட்டுரு, காடை விட்டுரு.
துணி கூட தூக்கி போட்டான்.
ஏய், இதான்டா கேம்பிளிங்க.
பார்த்தாடா.
நீங்களாம் விளையாடுறீங்களா கேம்பிளிங்?
நோ.
ஒரு ஸ்டாக்கு விட்டு எவ்வளோ வாங்கிட்டு பாரு.
எவ்வளவு காசு எனக்குலாம் வர?
நிறைய இருக்கு.
நான் எவ்வளவு கொடுத்தேன்னு எனக்கு தெரியணும் முதல்ல.
யார் இப்ப காலியானது?
இருபதாயிரம். ஆ, நான் கிஃப்ட் பண்ணிட்டேன் மணியை. ஏதோ ரொம்ப நேரம் கேம் போகுது.
Come on, come on.
ஒன்னு இருபது, ஒன்னு இருபத்தஞ்சு, ரெண்டு இருபத்தஞ்சு, ரெண்டு நாற்பத்தஞ்சு, மூணு நாற்பத்தஞ்சு, மூணு ஐம்பத்தஞ்சு,
நான் ஏன் ஏன் எனக்கு ஒரு பத்தாயிரம்
மூணு ஐம்பத்தஞ்சு, மூணு ஐம்பத்தஞ்சு தெரியும், மூணு அறுபத்தஞ்சு, மூணு எழுபது, மூணு எண்பது.
இல்ல,
இந்தா, இது மூணு எண்பது வந்துருக்கு. ஓகேவா? மூணு எண்பது, ஒரு ஐம்பது, நாலு முப்பது, நாலு முப்பது, நாலு முப்பத்தஞ்சு, நாலு முப்பத்தஞ்சு,
ஆகல. ஆ.
நாலு நாற்பத்தஞ்சு, நாலு ஐம்பது, நாலு அறுபது, நாலு எழுபது, அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம், அஞ்சு லட்சத்தி இருபத்தாயிரம்.
இதெல்லாம் கேம் வந்து அதான்
எல்லாரும் ஒரு நம்பர் சொல்ல சொன்னேன். இவங்க இதுல காமெடி நினைச்சீங்கன்னா ஆளாளுக்கு ஒரு ஒரு
சொல்லுப்பா.
இப்படி வா, இப்படி இரு.
நம்பர் சொல்லுவாங்க. நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு.
நான் செட்டு தான் சாப்பிட்டுக்கிறோம், சாப்பிட போகிறோம்.
கேம் முடிக்கிறதுக்காக இதை பண்ணியிருக்கிறாங்க.
ஆ ஆ போட்டேன் போட்டேன், மதியம் போட்டேன் மாத்திரை.
ரொம்ப நாள் கழிச்சு வந்து இவங்க அஞ்சு பேரும் ஒண்ணா சேர்ந்து ரகளை பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து இது வந்து மறுநாள் காலையில மாமா வந்து பசங்க எல்லாம் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. அதை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து நீங்க உங்க வீட்டில் எத்தனை பேர் அண்ணா அவங்களோட இல்லை தங்கச்சிங்களோடலாம் எல்லாம் ஜாலியாக இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுவீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம பசங்களை பொறுத்த வரையும் அவங்க அண்ணா அவங்க வந்தாங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்க இருக்கிற வரையும் அவங்கள விடவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் கூட விட மாட்டாங்க, விளையாடிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து ஓட்டுவாங்க. இன்னைக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நாங்கள் என்ஜாய் பண்ணோமா அப்படின்னுட்டு இருந்தாங்க. பசங்களும் ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறோம். பாய்.